உற்சாகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினாலாம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பயிற்சி ராசிக்கு எப்படி இருக்குதுங்கிறத பார்ப்போம் குரு பயிற்சி ஆகிறார் ராசிக்கு ரிஷபத்திலிருந்து மிதனத்துக்கு பயிற்சி ஆகிறார் மிதனத்துக்கு ஆகக்கூடிய அந்த பயிற்சி என்னென்ன நன்மைகள் என்னென்ன தீமைகள் நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம் பொதுவாகவே மேசராசியை பொறுத்தவரை சற்று சுறுசுறுப்பானவங்க தான் இல்லைன்னு சொல்ல முடியாது ராசிநாதன் வலுத்து இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தில் பிறக்கும் போதே ராசிநாதன் இருக்கிறார் அப்படின்னா மேசராசிக்காரர்கள் கொஞ்சம் நல்ல இந்த வருஷம் குரு பயிற்சி சாதகமான ஒரு படம் தான் நடக்கும் சரி என்னென்னமான சாதகமான படங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் எங்கள் ஒன்று பாக்கியங்கள் அதாவது மூன்றாம் இடத்தோடு குரு தொடர்பு அதாவது மூன்றாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறார் குருங்கிறது உங்களுக்கு குழந்தைகளையும் பாக்கியத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு பாவகம் பனிரெண்டாம் இடத்தோடு சனி தொடர்பு கொள்வது அவ்வளோ சரியானது அல்ல இருந்தாலும் கூட உங்களுக்கு விரய செலவுகள் அதிகமாகும் மொத்தமாக விரைய செலவு அப்படின்னு சொல்லிட்டு போனால் எப்படி எந்தெந்த வகையில் விரயங்கள் ஆகும் நன்மையான வகையில் ஆகுமா தீமையான வகையில் விரயங்கள் ஆகுமா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி குழந்தைகள் தன்னை விட்டு உங்களை விட்டு பிரிஞ்சு இருப்பாங்க அப்போ அவங்களுக்கு கல்வி ரீதியாக பொருளாதார ரீதியாக வேலைவாய்ப்பு ரீதியாக அந்தந்த வயதுக்கு ஏற்றாது போல் அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறைக்கு செலவுகள் நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும் இப்போ சின்ன வயசு குழந்தைங்க அப்படின்னா காலேஜ் இல்லைன்னா வெளியூரில் போய் படிக்கக்கூடிய அமைப்பு விட்டு பிரிஞ்சு சுப பிரிவுன்னு அதை சொல்கிறோம் உங்களை விட்டு பிரிஞ்சு அவங்க போய் படிக்கிறதுக்காக வெளியே போகிறாங்க உண்டான கல்வி கட்டணத்தையும் செலவையும் நீங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு வரும் அதே சமயத்தில் வயது வந்தவர்கள் இளைஞர்களாக இருக்கிறாங்க ஒரு இருபத்தஞ்சி வயசு இருபத்தாறு வயசு அந்த இளைஞராக இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன அப்படின்னா அதுவும் ஒரு சுபப்பிரிவு ஏற்படுத்தும் தொழில் வேலைவாய்ப்பு ரீதியாக வெளியூர் வெளி மாநிலத்துக்கு சென்று வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலத்துக்கு சென்று சம்பாதிச்சு உங்களுக்கு வர அமைப்பு அதுதான் பாக்கியம்னு சொல்கிறான் மேசராசிக்கு ஒன்பதாம் இடத்தோடு தனி தொடர்புகிறார் இல்லையா அப்போ அவர் சம்பாதித்து அனுப்பக்கூடிய பணத்தையும் நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தையும் இரண்டும் சேர்த்து புதிதாக வீடு கட்டுறதோ இல்லை ஒரு இடம் வாங்கக்கூடிய அமைப்போ அதுவும் செலவு அமைப்பில் தான் அங்கே வந்துட்டுருக்கேன் ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தோடு ராசிக்கு சனியும் தொடர்பு கொடுறாரு இல்லையா சனி பயிற்சி வந்து இருபத்தி தேதி ஆகுது இது மே பதினாலாம் தேதி இது மார்ச் இருபத்தி அப்போ அந்த சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் கலந்து தான் பண்ணுன்னு சொல்ல முடியும் ஒரு கிரகம் மட்டுமே நன்னை செஞ்சுன்னு சொல்ல முடியாது அந்த அமைப்பில் குழந்தைகளால் சில நல்ல செலவுகள் உங்களுக்கு பெற்றோர்களுக்கு உண்டு வயது வந்த குழந்தைகள் குழந்தைகளாக இருந்துச்சுன்னா அவங்க வேலை வாய்ப்பு ரீதியாக வெளியில் போய் சம்பாரித்து அனுப்பும் பணத்தை வாங்கி நீங்கள் வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ இல்லை வேறு ஒரு தொழிலை தொடங்குறதோ இந்த அமைப்பு ஏற்படுத்தும் இதுக்குண்டான பணங்கள் உங்களுக்கு வரவாக வந்துக்கிட்டு இருக்கும் வயது வந்த குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருக்கிறாங்கன்னா அது ஆனா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சரி அடுத்தது என்ன நடக்கும் மூன்றாம் இடம் ஏழாம் இடம் பதினொன்றாம் பாவகம் திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லையா அப்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ராசிக்குள்ளேயே இருக்கிறார் ஆறாம் அதிபதியும் ராசிக்குள்ளேயே இருக்கிறார் பாக்கியாதிபதி என்று பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய தொழில் தொழிற்சாணாதிபதி பன்னெண்டில் இருக்கிறார் பன்னெண்டில் இருந்துட்டால் தொழில் இல்லைன்னு சொல்ல முடியாது மறைஞ்ச இடத்துல இன்றைக்கு தொழில் பண்ணுங்கிற அர்த்தம் அப்போ அந்த பாங்கியங்கள் எல்லாம் நடக்கணும் திருமணம் இல்லாமல் நடக்கணும் அதுக்கு பணம் வேணும் இல்லையா அந்த பணத்தை மூலதனமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் மூன்றாம் பாவகம் வயது கல்யாணம் அதாவது திருமண பருவத்தில் கல்யாண பருவத்தில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு செலவுகள் அங்கே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு அதில் எந்த மாற்று கருத்தும் அங்கே கிடையாது சில பேருக்கு என்ன செய்யும் அப்படின்னா சனிராகு இணைவுங்கிறது அவ்வளோ நல்ல அமைப்பு இல்லைன்னாலும் கொஞ்சம் ராசி அதிபதி பலகீனமாக இருக்கிற ஒரு காரணத்தினால அது என்ன செய்யும் சில பேருக்கு கடுமையான நோய் தாக்கத்தை ஏற்படுத்தும் செலவு தான் அதுவும் செலவில் நல்ல செலவு கெட்ட செலவுன்னு சொன்னதில்லை இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே குழந்தைங்களை படிக்க வைக்கிறது குழந்தைங்களை வேலைக்கு போகிறது குழந்தைங்களுக்கு திருமணம் செய்கிறது எல்லாமே நல்ல செலவு சுப செலவு இடம் வாங்குறது வீடு கட்டுறது இது எல்லாம் சுப செலவு குழந்தைகளுக்கு உண்டான வேலை வாய்ப்புகளை கொடுக்கறதும் வேலை வாய்ப்புக்கு பணம் கட்டுறதுமே செலவு தான் ஆனால் இந்த செலவுகள்லாம் ஏற்படுத்தினாலும் கூட மருத்துவ ரீதியான உடல் ரீதியான பாதிப்பு கண்டிப்பாக கொடுக்கும் மேசராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் கோளாறுகள் கண்டிப்பாக ஏற்படும் அப்போ நரம்பு சண்ட நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படும் ரத்த சம்பந்தப்பட்ட உங்களுக்கு ஒரு அழுத்தம் ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட ப்ரெஷர் போன்ற ஒரு நோய்கள்லாம் கொடுக்கும் அதுக்குண்டான உண்டான மருத்துவ செலவை சற்று கூடுதலாகவே கொடுத்துருன்னு பார்த்துக்குங்க அதனால் மருத்துவ செலவும் உண்டு உடல்நலம் பாதிப்பும் உண்டு இது வந்து மேசராசியில் ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தாலுமே கண்டிப்பாக ரொம்ப அல்லல் படுவீங்க ஆக நல்ல திசாபுத்தி அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் உங்களை விட்டு பிரிந்து வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடத்துக்கு போய் அங்கேருந்து சம்பாரித்து அனுப்புவாங்க அனுப்புனாலும் நிம்மதி இல்லாத அப்பாவுக்கு கஷ்டம் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை கூட பிறந்த சகோதரர்களுக்கு கூட சரியில்லைங்கிற ஒரு அமைப்புலேயே அவரும் வருத்தத்தோடையே மன உளைச்சலோடைய தான் அங்கே இருந்துக்கிட்டு தொழில் பண்ணுவோம் வருமானம் பாதிக்காது ஆனால் மனம் பாதிக்கும் பணம் வரும் மனம் பாதிக்கும் அப்போ மனசு எப்போ கிடும் ஒருத்தருக்கு வந்து துக்க சமாச்சாரம் நடந்தால் மனசு கிடும் பணம் பொருள் இழப்பு போனால் மனசு கடும் பொருள் இழப்புன்னா எந்த எப்படி எப்படி சொல்கிறது செலவுகள் சொத்து சேர்த்துறது பொருள் இழப்பு பொருள் இழப்புன்னு சொல்ல முடியாது ஒரு இடம் வாங்குகிறோம் வீடு கட்டுறோம் அது பொருள் இழப்பு இல்லை அது பொருள் மேலே போடுறோம் அது அசட்டு பொருள் இழப்புங்கிறது மருத்துவ செலவு பணத்தை தொலைச்சிடுறது பொருளை துளைச்சிடுறது நகையை தொலைச்சிடுறது வாகனத்தை தொலைச்சிடுறது இந்த அமைப்புகள்லாம் கூடுதலாக நான் இப்போ ரெண்டாவது பாகத்தை நான் சொல்கிற அமைப்பில் கூடுதலாக நடக்கும் மேசராசிக்காரன் பணத்தை விட்டுறீங்க ஏமாந்துருவீங்க ஏதோ ஒரு வகையில் போய் மாட்டுவீங்க பொருளை எழுந்துருவீங்க நகைகள் வீட்டில் இருந்துச்சுன்னா நகை ஆயிரத்திலோடு போவோம் இந்த அமைப்பெல்லாம் மேசராசிக்கு அண்ணன் தற்போது நடக்க போகுது விரயம் என்றால் திரும்பி வராத பொருள் திரும்பி வராது ஒரு பணத்தை ஒருத்தனை கடனே கொடுத்துனா அவன் கடன் வாங்கிட்டு ஒரு அவன் ஓடி போடுவான் கடன் வாங்கினவன் ஓடி போயிடுவான் அப்போ உங்கள் பணம் போச்சுங்கிற லெவலில் மன அழுத்தத்துலேயே உங்களை உட்கார வச்சுட்டு இருக்க மன அழுத்தம் எப்போங்க வரும் துக்க சமாச்சாரம் நடந்தால் மன அழுத்தம் வரும் நம்ம பணம் கை விட்டு ஏமாந்து போயிட்டான் கொடுத்துட்டான் அப்படின்னா மன அழுத்தம் வரும் பணத்தை தொலைச்சிட்டா மன அழுத்தம் வரும் கடன் பட்டுட்டால் மன அழுத்தம் வரும் தொழில் பாதிக்கப்பட்டால் மன அழுத்தம் வரும் மன அழுத்தத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கும் அப்போ பணம் உங்ககிட்ட இருந்தால் தானே அதை நீங்கள் இழக்கிறீங்க பணத்தை கொடுத்து கெடுப்பார் மனசை பணத்தை கொடுத்து பணத்தை இழக்க வைப்பார் நோயை கொடுத்து செலவு வைப்பார் இந்த அமைப்புகள்லாம் கூடுதலாக உங்களுக்கு நடக்குங்கிற காரணத்தினால நீங்கள் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது புதிய தொழில் தொடங்காமல் இருக்கிறது நல்லது அது தொடங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அதே சமயத்தில் வேலைக்காக பணம் கட்டுறேன் பையனுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்க அரசு வேலைக்காக பணம் கட்டி வேலையில் சேர்ந்தாங்கிற எண்ணத்தை தயவு செஞ்சு கைவிட்ருங்க இதெல்லாம் நீங்கள் ஏமாந்து போகிறதுக்குண்ட உண்டான சூழலை உருவாக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு வரப்போகுது ஏன்னு ஏனரு சனி தொடக்கங்கிற காரணத்தினால தொட ஏனரு சனி விரைய சனியாக வரும்போதும் குரு உங்களுக்கு சாதகமான இடத்துல இருக்கிறதுனாலையும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம் உங்களை விட்டு போயிடும்ங்கிறது அம்ம அம்மா இப்போ நஷ்டம்ங்கிறது என்ன இருக்கிற முதல் காலி இருக்கிற பணத்தை ஒட்டு கொண்டு போய் அவன்ட்டியாக கொடுத்து ஏமாற அமைப்பு வந்துடும் குரு பயிற்சி ஒன்பதாம் இடத்தை காமிக்குது அப்போ உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது செல்வாக்கு இருக்குது பணம் இருக்குது புகழ் இருக்குது கௌரவம் இருக்குது அந்தஸ்து இருக்குது இது எல்லாமே நீங்கள் இறந்துட்டு அப்போ என்ன சொல்லுவோம் ஒரு பேர் சார் என்ன பண்ணாலும் இவ்வளவு உஷாரா இருக்கிறாலும் இவரே ஏமார்ந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு பேரை வாங்குற அமைப்பு வந்துடும் பேர் வாங்கினா பரவாயில்ல பணம் போனது போனது தானே துக்கம் கஷ்டம் துயரம் வந்தது வந்தது தானே அப்ப அந்த துக்கத்தையும் துயரத்தையும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியவரே சனி பகவான் தான் அவர் கொஞ்சம் சாதகமற்ற நிலையில் இருக்கிறார் வெறும் ஒரு குரூப்பெயர்ச்சியாள் மட்டுமே உங்களுக்கு பூரா நன்மை நடந்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்ல முடியாது அதுலையுமே அமாவாசைக்கு ஒரு மாதிரியான பலனும் பௌர்ணமிக்கு ஒரு மாதிரியான பலனும் உண்டு பௌர்ணமி அமைப்பில் இருக்கக்கூடியவங்க பிறக்கும் போதே சனி குரு சுக்கர தொடர்பில் இருக்கக்கூடிய சிலர்கள் வந்து கண்டிப்பாக இந்த பாதிப்புலேருந்து குறைவு அதாவது நஷ்டப்படுவீங்க இல்லைன்னு சொல்லு அந்த பணம் ஏழரை சனி சனி முடிகிற காலகட்டத்தில் திரும்பி வரும் அது வரைக்கும் உங்கள் பணம் எங்கேயோ போய் மாட்டிக்காது ஆனால் இப்போ அவசரத்துக்கு வருமானா கண்டிப்பாக அது வர்றதுக்குன்னான வாய்ப்பு இல்லை அதனால தான் ஏழரை சனி அஷ்டமசனி காலகட்டங்கள் குரு பயிற்சி ஆனாலும் சரி ராகுகேது பயிற்சி ஆனாலும் சரி சனி பயிற்சி ஆனாலும் சரி ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன் அப்படின்னா ஜென்ம ஏழரை சனி சனியாக வரும்போது மற்ற கிரகங்கள் செயலழந்து போயிடுங்கிறது தான் உண்மை நல்ல திசையாக நடந்துக்கிட்டு இருந்தால்தான் கூட அந்த ஜ அந்த க அந்த திசா புத்திகள் போயிடும் குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு நடந்தாலும் சரி மற்றவங்க எல்லாம் கண்டிப்பாக பாதிப்பீங்க எல்லாருடைய ஜாதகமும் ஃபெயிலர் ஆகி சேலந்து போய் நிற்குங்கிறது தான் உண்மை அதனால் இந்த ஜென்மசனி காலகட்டங்கள் உங்களுக்கு தொடங்குது இந்த குரு பயிற்சி ஒரு சாதகமற்ற நிலையில் ஒரு ஐம்பது சதவீதம் பேருக்கு சாதகமற்ற நிலைமையில் தான் இருக்கிறோம் ஒரு பத்து சதவீதம் பேருக்கு தான் குரு பயிற்சி சாதகமான பலனை தரும் அது திசாபுத்தி அமைப்பில் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு தான் அதனால் திருமணம் போன்ற விஷயங்கள்ல ஜென்மச்சனி ஜென்மச்சனி காலகட்டங்களில் கூட பண்ணலாம் ஆனால் ரொம்ப உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்து பண்ணணும் திருமணம் போன்ற விஷயத்துக்கு பண்ணுறேன்னு உங்களை ரொம்ப அவசரமாக ஒரு நல்ல இடம் நல்ல ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரிலாம் காமிச்சிடும் போய் காமிச்சு அங்கே நீங்கள் உள்ளே உளுந்த பிறகு தான் கல்யாணத்தை முடித்த பிறகு தான் திரும்ப பிரிவிங்கிற ஒரு அமைப்பு அங்கே ஏற்படுத்தும் ஆறு எட்டாம் அதிபதி பாவத்துவமான இருக்கிற அமைப்பில் ஒரு பாவகிரகம் கடுமையான தாக்குதல் நடத்திடுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல காரியம் எல்லாமே ஃபெயிலர் ஆகிட்டு இருக்குங்க எந்த நீ வேலைக்கு பணம் கட்டினாலும் பணம் போச்சு கல்யாணம் பண்ணாலும் கல்யாணத்தில் பிரிவு வரக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும் இதெல்லாம் வந்து ஒரு மூணு வருஷம் நாள் காலத்துக்கு கண்டிப்பாக அங்கே வரும் குரு எத்தனை இடத்துக்கு மாறினாலும் சனியினுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதங்கள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து கஷ்டத்தையும் துக்கத்தையும் தான் கொடுப்பார் சனியினுடைய வேலையே துக்கத்தை கொடுக்குறவர் தானே கஷ்டத்தை கொடுக்குறவர் தானே கவலையை கொடுக்குறவர் தானே என்னென்ன கவலை கொடுப்பாருங்கிறத பண்ண சொல்லிட்டாங்க இதெல்லாம் முக்கியமானது அசிங்கம் வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது அசிங்கம் அவமானம் கேவலம் எப்போ வரும் கடனை கட்ட முடியாமல் போனால் வரும் கடன் பட்டுட்டால் வரும் அதனால் பொருளை இழந்து சொத்தை இழந்து பேரை கெடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அசிங்கங்கிறது கண்டிப்பாக உண்டு அந்த அசிங்கமான அமைப்பை சந்திக்கிற அமைப்பை கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அதனால் நீங்கள் ரொம்ப அகலக்கால் வைக்காமல் ஒரு தொழில் தொடங்கலாங்கிற எண்ணமும் இந்த மாதிரி நேரத்தில் தான் உருவாகும் பணம் இருக்குது அந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது எதிலேயே உள்ள முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் தோணும் அதனால் தயவு செஞ்சு புதிய முதலீடு புதிரை ஆதரவுலாம் இருக்கக்கூடாது மேசராசி என்பர்கள் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கணும் இதில் அமாவாசை தேவரையில் பிறந்தவர்கள் சாதகமற்ற நிலையில் தேசாபுத்தி இருப்பவர்கள் ரொம்ப இருக்கணும் நன்றி வணக்கம்